குழம்பு வந்து நம்ம எந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுருக்கோம் அது நல்லா கொதித்து உருண்டை சேர்த்து ரெண்டு நிமிஷம் கொதித்து இப்போ தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததும் கரெக்டான அளவில் வந்துருச்சு பாருங்கள். நான் வந்து இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். இந்த பருப்பை இதில் சேர்த்துடலாம். நிறைய பருப்பு இருந்ததுன்னா ரெண்டு டைமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காதீங்கம்மா, அப்படியே வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு ஒரு பருப்பு இருந்தால் கூட பரவாயில்ல, அப்போ தான் வந்து உருண்டை வந்து ரொம்ப soft-ஆக நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பவுலில் இதை சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா பொடியை நறுக்குனது, இதையும் சேர்த்துக்கலாம். நாலு பல்லு பூண்டு எடுத்து நச்சு வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து இப்படி கட் பண்ணி சேர்த்துருங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே பொடியை நறுக்கின கொத்தமல்லி. நம்ம மாவு அரைக்கும் போதே உப்பு சேர்த்து அரைச்சிட்டோம். நீங்கள் உப்பு சேர்த்து அரைக்கலைன்னா இந்த டைமில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. நான் வந்து தண்ணி இல்லாமல் தான் அரைச்சிருக்கேன், கரெக்டாக இருக்குது பாருங்கள். தண்ணி சேர்த்துட்டோமா ரொம்ப தண்ணி ஆகிடும். அவ்வளோதான், இதை போல் கலந்துருங்க. இப்போ வந்து ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து இந்த அளவுக்கு நல்லா ரோல் பண்ணிவிடுங்க. போட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாமா. நான் வந்து அஞ்சு பீஸ் தேங்காய் எடுத்து திருகல் போட்டு வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். இதை வந்து தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் உருண்டை பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் அடுப்பு தீ வந்து மீடியமான அளவில் வச்சுடுங்க. இதை போல் ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துருங்க. ரொம்ப நேரம் பொரிக்கணும்னு கிடையாது, கொஞ்ச நேரம் பொரிச்சாலே போதும். கொஞ்ச நேரம் செவந்ததும் இப்போ வந்து இப்படி திருப்பி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தாலே போதும், எடுத்துடலாம். ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்க வேண்டியது கிடையாது. ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பச்சை மாவாக இல்லாமல் இந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்தால் போதும். இதே போல் இருக்கிற உருண்டையெல்லாம் பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கம்மா, நீங்கள் உருண்டை குழம்பு வைக்கிறதுக்கு பெரிய சைஸ் உருண்டை இல்லைன்னா கூட இதை போல் சின்ன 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 பீஸாக கூட போட்டு பகோடா மாதிரி போட்டு கூட நீங்கள் உருண்டை குழம்பு வைக்கலாம். இதை போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். உருண்டை குழம்பு வந்து நான் நல்லெண்ணெயில் செய்கிறேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெயில் செய்யலைன்னா நீங்கள் எந்த எண்ணெய் சமைக்கிறீங்களோ அந்த எண்ணெயில் செய்யலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு இதை சேர்த்துடலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். அதே போல் கடுகு வெடிக்கும் போதே வெந்தயமும் நல்லா செவந்துடும். மூணு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துடலாம்.
வெங்காயம் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து தோல் எடுத்துட்டு நச்சு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு கருவேப்பிலை. வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கி வர டைமில் மூணு பெரிய தக்காளி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். தக்காளி வந்து நல்லா மசிய வதங்கிடும். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும். இப்போ அடுப்பு தீயை வந்து குறைச்சி வச்சுடுங்க. மசாலா சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள். வீட்டு மிளகாய் தூள் இருந்ததுன்னா நீங்கள் அதை சேர்த்துக்கலாம், வேறு எதுவும் சேர்க்க வேண்டியது கிடையாது. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. நான் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து புளி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, இந்த குழம்புக்கு கம்மியாக தான் சேர்த்துக்கணும். இப்போ வந்து இதை சேர்த்தடலாம். புளி தண்ணி வந்து நல்லா தண்ணியாக கரைச்சிடுங்கம்மா. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டியது வராது. இல்லைங்க திக்காக கரைச்சிட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கணும் குழம்புல. புளி கரைசல் சேர்த்து நல்லா கலந்துருங்க. ஸ்டார்டிங்கில் வந்து இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கணும். நம்ம உருண்டெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் திக்காகிடும் குழம்பு. தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு உப்பு காரம் பார்த்துக்குங்க. பாருங்கள், கரெக்டான பதத்தில் இருக்குது பாருங்கள். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியமான தீயில மூடி வைக்கலாம். பாருங்கம்மா, நான் பத்து நிமிஷம் விட்டுருக்கேன். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருக்கணும். அப்போ தான் வந்து மிளகாய்த்தூள் வாசனைலாம் இல்லாமல் இருக்கும் குழம்பு. நல்லா அந்த அளவுக்கு கலந்து விட்டுருங்க. நம்ம பொரிச்சு வச்சுருக்க உருண்டை இப்போ ரெண்டு ரெண்டு உருண்டையாக எடுத்து சேர்த்துடலாம். நான் வந்து பொரிச்ச உருண்டைன்றதுனால குழம்புல சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு விட்டாலே போதும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான குழம்பு இது. கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சாலே போதும். பாருங்கம்மா, நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுருக்கேன். அதே போல் உருண்டையும் நல்லா உடையாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். தேங்காய் பேஸ்ட்டு இந்த அளவுக்கு நல்லா மசிய அரைச்சிடுங்க. உங்களுக்கு தேங்காய் பேஸ்ட்டு ரொம்ப கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா கூடுதலாக சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து நம்மளுடைய விருப்பம்தான். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. குழம்பு வந்து நம்ம எந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுருக்கோம் அது நல்லா கொதித்து உருண்டை சேர்த்து ரெண்டு நிமிஷம் கொதித்து இப்போ தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததும் கரெக்டான அளவில் வந்துருச்சு பாருங்கள். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து கொஞ்ச நேரம் தான் விட்டுருக்கோம். அப்படியே பொடியை நறுக்குன கொத்தமல்லி. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி.